பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலகத்திலேயே மிகப்பெரிய பள்ளிவாசலில் தான் நாம் இப்பொழுது இருக்கிறோம். அதுதான் அல்லாஹுடைய புனித காபா. சகோதரர்களே, ஒரே நேரத்தில் 20 லட்சம் மக்களால் இந்த பள்ளிவாசலில் ஒன்று கூடி தொழலாம். அதேபோல் உலகத்தில் மிகச் சிறந்த பள்ளிவாசலும் இதுதான். புகாரில் ஹதீஸ் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்ஜிதுன் நபவியில் ஒரு தொழுகை தொழுதால் ஏனைய பள்ளிவாசல்களில் 1000 தொழுகை தொழுத நன்மை கிடைக்கும். சகோதரர்களே, ஆனால் இந்த புனித காபாவில் ஒரு தொழுகை தொழுதால் ஏனைய பள்ளிவாசல்களில் 1 லட்சம் தொழுகை தொழுத நன்மைகளை அல்லாஹ் அள்ளித் தருகிறான். அல்லாஹ் தந்த வசதிகளை, வாய்ப்புகளை செலவழிப்போம் அல்லாஹுடைய வழியில். மரணம் வரைக்கும் இந்த இடத்துக்கு வந்து போவது அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை கொடுப்பது கிடையாது. யாரை விரும்புகிறானோ, யாரை நேசிக்கிறானோ, யார் அல்லாஹ்விடம் உண்மையான இஹ்லாசுடன் பிரார்த்திக்கிறாரோ அவருக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். அல்லாஹ் மௌத்து வரைக்கும் இந்த இடத்துல வந்து தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.